உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது உங்கள் இஷ்டத்துக்கு என்ன வேணால் செய்யலாம், எப்படி வேணால் செயல்படலாம் அப்படிங்கிறது கிடையாது. உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது நீங்கள் எவற்றிற்கெல்லாம் கட்டுப்பட்டு இருக்கிறீர்களோ, சிறைப்பட்டு இருக்கிறீர்களோ அதிலிருந்து விடுபடுவது தான் உண்மையான சுதந்திரம். அதாவது பிறப்பு இறப்பு சங்கிலியிலிருந்து விடுபடுவது தான் உண்மையான சுதந்திரம். நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் ஆள்கின்ற நிலையில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சுதந்திரமான நிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்கள் மனம் உங்களை ஆள்கின்ற நிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சுதந்திரமான நிலையில் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே மனம் உங்களை ஆள்கின்ற நிலையில் தான் இருக்கீங்க. எப்படின்னா, இப்போ ஒருத்தர் உங்களை கோவப்படுத்துகிறாரு அப்படின்னா அதற்கு பதிலுக்கு நீங்கள் கோவப்படணுமா வேண்டாமா, அதற்கு நீங்கள் பதில் சொல்லணுமா வேண்டாமா, இல்லை அமைதியாக போகணுமா அப்படிங்கிறது அங்கே நீங்கள் முடிவு எடுத்து செயல்படணும். அது சுதந்திரமான நிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் அப்படி இல்லாமல் உங்களை கோபப்படுத்துகிறாரு அப்படின்னா உடனே நீங்கள் அங்கே பதிலுக்கு கோபப்பட்டு ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கான்சியஸே இல்லாமல் ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் நீங்கள் அங்கே என்ன செயல்படுறீங்க, எப்படி செயல்படுறீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன வார்த்தையை வெளிப்படுத்துறீங்கன்னு கூட நிலை கூட தெரியாமல் அங்கே கோபப்பட்டு கத்துவீங்க. அதன் பிறகு யோசிப்பீங்க, நம்ம அமைதியாக போயிருக்கலாமோ, நம்ம இப்படி பேசியிருக்க கூடாதோ அப்படின்னு. அது சுதந்திரமான நிலை கிடையாது. சுதந்திரம் இல்லாத நிலையில் இருப்பது தான். ஆனால் இன்றைக்கி எல்லாருமே அப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி ஒருத்தர் உங்களை அவமதிக்கிறாரு அப்படின்னா அது அவருடைய மனநிலையை பிரதிபலிக்கிறாரு. அவர் அவமதிப்பு பண்ணுறனால உங்களுடைய மதிப்பு குறையுமா அப்படின்னு நீங்கள் அமைதியாக கடந்து போனீங்கன்னா நீங்கள் சுதந்திரமான நிலையில் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் அப்படி யாரும் இல்லை. அவர் அவமதிப்பு பண்ணாருன்னா உடனே பாரு, உன்னை நான் எப்படி பழி வாங்குறேன் பாரு அப்படிங்கிற நிலையில தான் செயல்படுறீங்க. இது சுதந்திரமான நிலையில் செயல்படுவது இல்லை. இந்த நிலையில தான் எல்லாரும் இருக்கீங்க. அடுத்தது அதே மாதிரி இப்போ உங்கள் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க, அல்லது ஒரு ஷாப்பிங் போகலான்னு முடிவு பண்ணுறாங்க, அல்லது ஒரு படத்துக்கு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிவிட்டு உங்களை கூப்பிட்றாங்க. நீங்கள் போகலாமா வேண்டாமான்னு நீங்கள் அங்கே முடிவு பண்ணணும். ஆனால் அந்த நிலையில் இருக்கிறது இல்லை. அவங்க கூப்பிட்ட உடனேயே நீங்கள் போகிறது, அவங்க என்ன செயல்படுறாங்களோ என்ன வாங்குறாங்களோ அதை வாங்குறது, எங்கே போகிறாங்களோ போகிறது, உங்களுக்கு அது தேவையா தேவையில்லையா, இது அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிற நீங்கள் முடிவெடுத்து செயல்படுற நிலையில் இல்லை. அடுத்தவங்க முடிவுக்கு நீங்கள் செயல்படக்கூடிய நிலையில் தான் இருக்கீங்க. இதெல்லாம் சுதந்திரமாக செயல்படக்கூடிய நிலையில் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இப்போ எல்லாருமே ஃபோனை குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க, நெட்டை குறை சொல்லிகிட்டு இருக்கீங்க, இந்த ஃபோனால் தான் எல்லாரும் கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதாவது எல்லாத்துலேயுமே இங்கே இருக்கிற அத்தனையிலையுமே ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற தெளிவு இல்லாமல் அதை தவறாக பயன்படுத்திட்டு நீங்கள் பயன்படுத்துகிற பொருளையும் உங்களை சுற்றி உள்ளவங்களையும் டெக்னாலஜியையும் குறை சொல்லிகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு அந்த தெளிவு இருக்கணும். அதாவது இப்போ ஒரு ஃபோன் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா தேவையான போது எடுத்து பயன்படுத்தணும், தேவையில்லையா அதை ஓரம் வச்சிடணும். ஆனால் யாரும் அப்படிலாம் இல்லை. ஃபோனு இல்லாமல் ஒரு செகண்ட் கூட அவங்களால ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபோன் உங்களை அடிமைப்படுத்தி கட்டுப்படுத்தி தான் வச்சுருக்கு. மனம் அப்படி தான் உங்களை சும்மா இருக்க விடுறதில்ல. மனம் எதுலையாவது உங்களை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்குது. மனம் உங்களை சும்மா இருக்க விடாமல் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. மனம்தான் உங்களை ஆளுகின்ற நிலையில் நீங்கள் வச்சுருக்கீங்க. ஆனால் அந்த மனதை சரியாக கையாளுகின்ற, அந்த மனதை ஆள்கின்ற சுயம் எதுன்னு தெரியாமல் இருக்கீங்க. அந்த சுயம் எப்பொழுதுமே எதற்கும் கட்டுப்படாமல் சுதந்திரமான நிலையில் இருக்குது. அந்த சுதந்திரமான நிலை, அந்த சுயமான அந்த சுதந்திரமான நிலை தான் உங்களுடைய இயல்பு நிலை. ஆனால் உங்களுடைய இயல்பு நிலையை நீங்கள் மறந்துட்டீங்க. எப்படின்னா, ஒரு பறவையோட இயல்பே சுதந்திரமாக பறந்து திரிவது தான் அதனுடைய இயல்பே. அந்த பறவையை நீங்கள் ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு பல வருஷமாக பூட்டி வச்சுட்டு ஒரு நாள் திறந்து விட்றீங்க அப்படின்னா அது வெளியில் வந்து அது சும்மா தான் நிற்கும். அப்படி இப்படி பார்க்கும், அது பறக்காது. அதோட இயல்பே பறக்கிறது அப்படிங்கிறத அதை மறந்துருக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய இயல்பான அந்த சுதந்திரமான நிலையை மனம்ங்கிற கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுருக்கீங்க. உங்களுடைய சுயம் எதுன்னு தெரியாமல் வச்சுருக்கீங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த சுயத்தில் நிலை பெறும்போது தான் எல்லா அடிமைத்தனத்துலேருந்து விடுபட்டு சுதந்திரமான நிலையில் இருப்பீங்க. அப்போ தான் நீங்கள் நீங்கள் முடிவு எடுத்து நீங்கள் செயல்படக்கூடிய நிலையில் இருப்பீங்க. மற்றவங்க முடிவுக்கு செயல்படாத நிலையில் இருப்பீங்க. உங்கள் மனதை நீங்கள் ஆள்கின்ற நிலையில் இருப்பீங்க. எல்லாவற்றிலும் தெளிவாக செயல்படக்கூடிய நிலையில் இருப்பீங்க. அதனால் நீங்கள் யார் அப்படிங்கிறத உணருங்க. நீங்கள் யார் என்று உணர்ந்து அந்த சுயத்தில் நிலை பெறுவது தான் சுதந்திரமான நிலைன்னு தெரிஞ்சுக்குங்க. அந்த சுயத்தில் நிலை பெறுவது தான் பிறப்பு இறப்பிலிருந்து விடுபடுவதுன்னு தெரிஞ்சுக்குங்க. அதுதான் உண்மையான சுதந்திரம். அந்த உண்மையான சுதந்திர நிலையில் நிலை பெறுங்க. அந்த பிறப்பு இறப்பிலிருந்து விடுபட்டு வாழ்க்கையை கொண்டாடுங்க.